நம்ம வீட்டில் செய்ய வேண்டிய விஷயத்தை பற்றி பார்க்கலாம். வெள்ளிக்கிழமையில் நிலைவாசலில் நம்ம இந்த மாதிரி மஞ்சளை தடவி மஞ்சள் குங்குமம் வைக்கணும். அப்புறம் பூ வாசக்காலில் ஓரத்தில் பூ போடணும், கோலம் போடணும். அதனால் வெள்ளிக்கிழமை தோறும் நம்ம வந்து நிலைவாசலை நம்ம மஞ்சள் குங்குமம் போட்டு கோலம் போட்டு அந்த நிலைவாசல் உயிர்வாசல் என்று சொல்வார்கள். நிலைவாசலில் தான் லக்ஷ்மி தேவி வாசம் செய்வாள். அதனால் நிலைவாசலில் நம்ம கோலம் போட்டு மஞ்சள் குங்குமம் வைத்து அதற்கு தூப தீபம் காண்பித்து பூக்களால் அர்ச்சனை செய்ய வேண்டும். மற்றும் வீட்டில் பார்த்திங்கன்னா 5 முகம் ஏற்ற வேண்டும். 5 முகம், அதாவது குத்தி விளக்கு ஏற்ற வேண்டும். 5 முகம் கொண்ட குத்தி விளக்கை நம்ம ஏற்றணும். நெய் தீபம் ஏற்றினால் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். நெய் தீபம் ஏற்றிட்டு 5 முகம் ஏற்றிட்டு லக்ஷ்மி அஷ்டோத்திரம், லலிதா சகஸ்ரநாமம் போன்ற நாமங்களை நம்ம உச்சரிக்க வேண்டும். வீட்டில் அஷ்ட ஐஸ்வர்யம் பெருகும் என்பார்கள். எப்பவுமே வெள்ளிக்கிழமை அன்று 5 முகம் நெய் ஊற்றி தீபம் ஏற்றினால் சகல சௌபாகியம் கிடைக்கும் என்பது ஐதீகம். வெள்ளிக்கிழமை அன்று நம்ம இஷ்ட தெய்வ பூஜை மற்றும் குல தெய்வ பூஜையை நம்ம மேற்கொள்ள வேண்டும். இஷ்ட தெய்வ பூஜை மற்றும் குலதெய்வ பூஜைகளை நம்ம வெள்ளிக்கிழமை அன்று நம்ம மேற்கொண்டால் நம் வேண்டுதல்கள் அப்படியே நிறைவேறும் என்பது ஐதீகம். மற்றும் வெள்ளிக்கிழமை அன்று நம்ம வந்து காலையிலும் சரி மாலையிலும் சரி நம்ம வந்து சாம்பிராணி தூபம் காட்ட வேண்டும். சாம்பிராணி தூபம் வீட்டில் எல்லா அறைகளிலும் காட்ட வேண்டும். ஒரு இடம் விடாமல் நம்ம வாசலில் காட்டலாம், வீட்டு பின்புறத்தில் நம்ம காட்டலாம். வீட்டில் இருக்கும் துர்சக்திகள் துர்தேவதைகள் விலகும் என்பது ஐதீகம். அதனால் வெள்ளிக்கிழமை தோறும் நம்ம வந்து சாம்பிராணி தூபம் காட்டலாம். சிலர் செவ்வாய்க்கிழமையும் செய்வாங்க. செவ்வாய், வெள்ளி, ஞாயிற்றுக்கிழமைகளில் நம்ம தூப தீபம் வீடு முழுக்க காட்டணுங்க. அப்படி காமிச்சா அந்த வீட்டில் இருக்கும் அனைத்து தீய சக்திகள் விலகும் மற்றும் வீட்டில் சகல ஐஸ்வர்யம் பெருகும் என்பது நம்பிக்கை. கிழமைகளில் நம்முடைய குலதெய்வம் மற்றும் இஷ்ட தெய்வம் மற்றும் பெண் தெய்வத்தை நம்ம போற்றி வழிபட வேண்டும். 108 அஷ்டோத்திரம், லக்ஷ்மி அஷ்டோத்திரம் நம்ம அன்றைய தினத்தில் கூறலாம். அதாவது குத்தி விளக்கு 5 முகத்தை ஏற்றி வைத்து நெய் தீபம் ஏற்றி வைத்து நம்ம குத்தி விளக்கு பூஜையை நம்ம மேற்கொள்ளலாம். குத்தி விளக்கு பூஜை அப்படி 108 முறை சொல்ல முடியாதவர்கள் என்ன செய்யலாம் என்றால், அந்த குத்தி விளக்குக்கு நம்ம ஒரு ஒரு பூவும் போட்டு பூக்களால் அர்ச்சனை செய்யலாம். ஓம் காயத்ரியை வித்மகே ஓம் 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 தீபலக்ஷ்மியை போற்றி, ஓம் தைரியலக்ஷ்மியை போற்றி, ஓம் தனலக்ஷ்மியை போற்றி, ஓம் தானியலக்ஷ்மியை போற்றி, ஓம் விஜயலக்ஷ்மியை போற்றி, ஓம் சந்தானலக்ஷ்மியை போற்றி, ஓம் கிரகலக்ஷ்மியை போற்றி, ஓம் அஷ்டலக்ஷ்மியே போற்றி என்று அவளுடைய நாமங்களை நாம் கூறி நாம் வழிபடலாம். குங்குமத்தாலும் அர்ச்சனை செய்யலாம். குங்கும அர்ச்சனை மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். குங்குமத்தால் அர்ச்சனை செய்யலாம் மற்றும் பூக்களால் அர்ச்சனை செய்யலாம். மேலும் அக்ஷதை கொண்டும் நம்ம அம்பாளுக்கு அர்ச்சனை செய்யலாம். மேலும் அம்மனுக்கு நம்ம நெய்வேத்தியமாக ஏதாவது இனிப்பு பண்டங்களை வைத்து நெய்வேத்தியமாக படைக்கலாம். இனிப்பு பண்டங்கள் என்றால் பாயசம், சர்க்கரை பொங்கல், அப்படி இல்லைன்னா பாலில் ஏலக்காவை தட்டி போட்டு சர்க்கரையை கலந்தும் நம்ம வைக்கலாம். அப்படியும் வைத்து நம்ம அம்பாளை வழிபடலாம். அதாவது வெள்ளிக்கிழமை மிகவும் சிறப்பு வாய்ந்த நாளாக கருதப்படுகிறதுங்க. அதனால் வெள்ளிக்கிழமை தோறும் நம்ம இதை கடைப்பிடிக்க வேண்டும். வாசல்லையும் சரி, நம்ம பூஜை ரூம்லேயும் சரி, நம்ம கோலம் போட்டு நம்ம அம்பாளை வழிபட வேண்டும். மேலும் துளசி செடி இருந்தால் அந்த துளசிக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு தூப தீபம் காண்பித்து மாலையால் அலங்கரித்து அர்ச்சனை செய்யலாம். மற்றும் பால் மற்றும் பிரசாதங்களை நாம் நெய்வேத்தியமாக படைத்து மற்றவர்களுக்கும் நாம் விநியோகிக்கலாம். மாலையில் அருகே உள்ள கோவிலுக்கு சென்று அம்பாளை வழிபடலாம். இப்படி நம்ம வெள்ளிக்கிழமை தோறும் செய்துட்டே வந்தால் வீட்டில் அஷ்ட ஐஸ்வர்யம் பெருகும் மற்றும் அந்த வீட்டில் இருக்கும் கிரகதோஷமும் நீங்கும் மற்றும் அனைத்து தீய சக்திகளும் விலகும். வீடு அமைதி பெறும், சண்டை சச்சரவுகள் நீங்கும், கணவன் மனைவி ஒற்றுமை உண்டாகும் மற்றும் சுப நிகழ்ச்சிகள் அந்த வீட்டில் விரைவில் நடக்கும் என்பது ஐதீகம். இதுதான் நம்ம வெள்ளிக்கிழமை அன்று நாம் கடைப்பிடிக்க வேண்டிய விஷயங்கள் ஆகும். என்ன அன்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பயனடையட்டும். மேலும் நம்ம வீடியோவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.